வணக்கம். ஹஜ்ரத் இனாயத் கான் எழுதிய வாழ்வின் இசை, அதாவது the music of life, இந்த புத்தகத்தோட உலகத்துக்குள்ள இன்னைக்கு ஒரு ஆழமான பார்வையை செலுத்த போறோம். உங்ககிட்ட இருக்கிற குறிப்புகளை வச்சு பார்க்கும்போது இந்த புத்தகம் வந்து ஒளி, அதிர்வு, இசை, வாழ்க்கை இது எல்லாத்துக்கும் நடுவுல ஒரு ஆழமான தொடர்பு இருக்குன்னு பேசுற மாதிரி தெரியுது.
ஆமா, கரெக்ட். ஒலிதான் எல்லாத்துக்கும் மூலம்ங்கிற ஒரு அடிப்படையான விஷயத்த சொல்றார்.
சரி, நம்ம நோக்கம் என்னன்னா இந்த புத்தகத்தோட மையக்கருத்துக்களை கொஞ்சம் அலசி ஒலிதான் எல்லாவற்றுக்கும் அடிப்படைங்கிற இவரோட தத்துவத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்றது. இது நம்ம வாழ்க்கை, நம்ம ஆன்மீகம், ஏன் இந்த பிரபஞ்சத்தோட எப்படியெல்லாம் இது இணையுதுன்னு பார்க்கலாம்.
ம்.
புத்தகத்தோட ஆரம்பமே எனது ஒரே மூலம் ஒளி அப்படின்னு இருக்கு. வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் விரிவா பேசுவோம்.
கண்டிப்பா.
முதல்ல இந்த புத்தகத்தோட அடித்தள கருத்தை பார்க்கலாம். எல்லாம் ஒலியிலிருந்து, அதாவது அதிர்விலிருந்து தான் தொடங்குதுன்னு சொல்றார் கான். சூஃபிகள் வந்து ஜாத்னு சொல்ற ஒரு ஒரு அசைவே இல்லாத அமைதியான நிலை, அதிலிருந்து தான் ஒவ்வொரு அசைவும், அதாவது அதிர்வும் உருவாகுதுன்னு சொல்றாரு. இது இது எப்படி நடக்குது?
ஆமா, அந்த ஜாத் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முழுமையான அமைதி, அசைவின்மை, அதுலேருந்து வர்ற முதல் இயக்கம் அதுதான் ஒரு அதிர்வு. அந்த ஒரு அதிர்வுல இருந்து தான் மத்த எல்லா அதிர்வுகளும் உருவாகுது.
ஓ,
இந்த அதிர்வுகள் எந்த அளவுக்கு எந்த நிலையில செயல்படுதுங்கிறத பொறுத்து தான் நீங்க சொன்ன மாதிரி கனிமம், தாவரம், விலங்கு, மனுஷன்னு வெவ்வேறு உலகங்கள் உருவாகுது. நாம உணர்ற இன்பம், துன்பம், ஏன் நம்மளோட உணர்வு நிலைக்கே காரணம் வந்து இந்த அதிர்வுகள் தான்னு சொல்றாரு.
அப்படியா?
ஆமா, ஒரு விதத்துல பார்த்தா ஒலிங்கிறது பிரபஞ்ச உணர்வு தன்னைத்தானே அறிஞ்சுக்கிற ஒரு முயற்சி மாதிரி.
சரி சரி. அப்போ நாம பாக்குறதும் கேக்குறதும் கூட இந்த அதிர்வுகளோட வேகத்தை பொறுத்ததுன்னு சொல்றீங்களா? கண்ணுக்கு தெரியறதுக்கும் காதுக்கு கேக்குறதுக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
கரெக்ட். ஒரு அதிர்வோட வேகம் வந்து ரொம்ப அதிகமா இருந்தா நம்மால அதை பார்க்க முடியுது. வேகம் குறைவா இருந்தா கேட்க முடியுது. ஆனா கான் என்ன சொல்றாருன்னா, உண்மையில கேக்குற எல்லாமே பார்க்கக்கூடியவைதான், பார்க்கிற எல்லாமே கேட்கக்கூடியவைதான்.
ஓ,
நம்ம புலன்களோட வரையறை தானே இதுக்கு காரணம். எல்லா பொருளுக்கும் அதோட ஒலியும் வடிவமும் இருக்கு. ஏன் புலன்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களுக்கு கூட ஒரு வடிவம் இருக்கு, அத மனக்கண்ணால் உணர முடியும்னு சொல்றார் பாருங்க.
இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. சரி, இதுக்கு அடுத்ததா லயம், ரிதம் பத்தி பேசுறார். நம்ம இதய துடிப்பு, ரத்த ஓட்டம் எல்லாமே ஒரு லயத்துல இறங்குது. இது தப்பு நான் பிரச்சனை வருதுன்னு சொல்றது புரியுது. ஆனா வாழ்க்கையில வெற்றி தோல்வி கூட நம்ம செயல்படுற லயத்தை பொறுத்ததுன்னு சொல்றது அது கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
அது அது உண்மைதான். நீங்க பாத்தீங்கன்னா இயற்கையே ஒரு பெரிய லயத்துக்கு உட்பட்டதுதான். பருவ காலங்கள் மாறுறது, பூமி சுத்துறது எல்லாமே ஒரு லயம் தானே.
ஆமா ஆமா.
இந்த லயம்தான் வந்து எல்லாவற்றையும் ஒரு ஒழுங்கா வச்சிருக்குது. அதுங்க தொடர்ந்து இயங்கவும் வளரவும் ஒரு சக்தி கொடுக்குது. ஒரு ஒழுங்கா இணக்கமா இருக்கிறவங்க இந்த லயத்தோட இயங்குறாங்க. அதனால அவங்களால சாதிக்க முடியுது. ஒழுங்கற்றவங்க வந்து அந்த லயம் இல்லாம தடுமாறுறாங்க.
ம்
உடலோட லயம் தப்பினா மனசு பாதிக்கும், மனசோட லயம் தப்பினா உடல் பாதிக்கும், ஆன்மாவோட லயம் தப்பினா எல்லாமே தப்பும் கான் சொல்றாரு.
சரி, அடுத்தது சூழல், அதாவது அட்மாஸ்பியர். ஒவ்வொரு இடத்துக்கும் மனுஷனுக்கும் ஒரு தனிப்பட்ட சூழல் இருக்கு. அது நம்ம எண்ணங்கள், உணர்வுகளால உருவாகுதுன்னு சொல்றாரு. இது எப்படி சாத்தியம்?
ம் கான் இதுக்கு ஆகாஷா அப்படின்னு ஒரு சூக்ஷ்மமான விஷயத்த சொல்றாரு. இத வந்து ஒரு கண்ணுக்கு தெரியாத தாங்கும் சக்தி இல்லனா ஒரு கொள்ளளவுன்னு புரிஞ்சுக்கலாம்.
கொள்ளளவா?
ஆமா, இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே ஒரு கொள்ளளவு தான்னு சொல்றார். வானம், கடல், பூமி, மனுஷன், ஏன் நம்ம உடம்ப உறுப்புங்க கூட. ஒவ்வொரு கொள்ளளவும் அதுக்கு ஏத்த விஷயத்த உள்ள வச்சுக்குது, வெளிப்படுத்துது.
ஓகே.
உதாரணத்துக்கு ஆன்மா கூட ஒரு கொள்ளள வழியா வெளிவரும்போது தான் அது குறிப்பிட்ட ஆன்மாவா தெரியுது. இல்லனா அது வெறும் பரம்பொருள், அதாவது ஸ்பிரிட் தான்.
ம் ஜன்னல் வழியா வர்ற சூரிய ஒளி அந்த ஜன்னலோட வடிவத்தை எடுக்கிற மாதிரி.
அப்படிங்களா? அதேதான். அதே மாதிரி நம்ம எண்ணங்களும் உணர்வுகளும் இந்த ஆகாஷால பதிஞ்சுதான் அந்தந்த இடத்தோட சூழலை உருவாக்குது.
ஓ, இது ரொம்ப ஆழமா இருக்கு. சரி, இந்த புத்தகத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தா ஹூங்கிற நுண்ணொளிய பத்தி சொல்றார். இதுதான் கடவுளோட இயற்கையான பேராம். எல்லா சத்தத்துக்கும் வார்த்தைக்கும் பின்னால இதுதான் இருக்குன்னு சொல்றது உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு. இத கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. ஹூங்கிறது வந்து மனுஷங்க வச்ச பெயர் இல்ல, இயற்கையே தொடர்ந்து உச்சரிக்கிற பெயர்னு கான் சொல்றார். இது எல்லா ஒலிகளுக்கும் ஆரம்பமாவும் இருக்கு, முடிவாவும் இருக்கு.
ம்
நீராவி இன்ஜின் சத்தம், மணி ஓசை, இதுல எல்லாம் கூட இது எதிரொலிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்றாரு.
ம்
இதோட முக்கியத்துவம் என்னன்னா, ஹூக் உண்மை, ஹுமா ஆன்மீக வளர்ச்சி, ஹியூமன் கடவுளை உணர்ந்த மனிதன், ஹயாத் நித்திய வாழ்வு, இப்படி பல முக்கியமான வார்த்தைகளோட மூலத்துல இந்த ஹூ இருக்குன்னு சுட்டி காட்டுறார்.
அப்படியா?
ஆமா. ஏ யெகோவா, அல்லா, ஓம் மாதிரி புனித சொற்களுக்கெல்லாம் கூட இதுதான் அடிப்படைன்னு ஒரு ஆழமான கருத்தை முன்வைக்கிறார் பாருங்க.
வாவ். சரி, ஒலியே படைப்பாளி, அதுதான் வடிவத்தையே கொடுக்குதுங்கிறதும் யோசிக்க வைக்குது. சூட்சுமமான அதிர்வு ஒலியாவும் அடர்த்தியான அதிர்வு ஒலியாவும் மாறுது. கண்ணுக்கு தெரியாத வாழ்க்கை கேட்கக்கூடியதா மாறி அப்புறம் பார்க்கக்கூடியதா மாறுதுன்னு சொல்றார். இது எப்படி?
நீங்க சொல்றது சரிதான். அந்த வகையில பார்த்தா சூரியன் தான் நம்ம கண்ணுக்கு தெரியற முதல் வடிவம். ஒளிக்கு மூணு அம்சம் இருக்குன்னு சொல்றார் அறிவு. நுண்ணொளி, சூரியன், இது மூணும் ஒண்ணுதானோ சொல்றாரு.
ம்
எல்லா வடிவங்களும் காலம், இடம், அது எப்படி பிரதிபலிக்குதுங்கிறத பொறுத்துது. மனுஷனோட வடிவம் எப்படி உருவாகுதுன்னா அவனோட ஆன்மாவோட குணம், அவனோட பாரம்பரியம், அவன் வளர்ந்த சூழல், அவனோட எண்ணம், செயல், இது எல்லாத்தோட ஒரு பிரதிபலிப்பு தான்னு சொல்றாரு.
இதுல புலி மாதிரி முகச்சாடை இருந்தா ஆதிக்க குணம், குதிரை மாதிரி இருந்தா பணிவுன்னு சில உதாரணங்கள் கூட சொல்றாரு.
ஆமா சொல்றார். அது அந்த காலத்து பார்வைன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா முக்கியமா நம்ம எண்ணங்களும் செயல்களும் நம்ம வடிவத்தை பாதிக்குங்கிறது தான் இங்க உள்ள கருத்து.
சரி சரி.
ஒளியும் ஒளியும் அதிர்வோட ரெண்டு முகங்கள்னா, அப்போ இசையின் மூலமா இந்த அதிர்வுகளோட நாம தொடர்பு கொள்ள முடியுமா? சூஃபிகள் இத வசீஃபான்னு சொல்றதா குறிப்புல இருக்கு.
ஆமா, வசிஃபாங்கிறது புனித வார்த்தைகளை திரும்ப திரும்ப உச்சரிக்கிறது. இது வந்து உடம்புல இருக்கிற ஒவ்வொரு அணுவிலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி நம்ம உள் வாழ்க்கைக்கும் வெளி வாழ்க்கைக்கும் ஒரு பாலமா அமையுதுன்னு சூஃபிகள் நம்புறாங்க. இசைங்கிறது வெறும் பொழுதுபோக்கு இல்ல, அது சுரம் மற்றும் ஸ்தாய் வழியா வெளிப்படுற ஒரு ஆன்மீக விஷயம்.
அப்போ மொழி கூட இசையிலிருந்து வந்துச்சா?
ஆமா, கான் அப்படிதான் சொல்றார். மொழி கூட இசையிலிருந்து தான் வந்துச்சு. இன்னைக்கும் நம்ம பேச்சுல அந்த இசை ஒழிஞ்சுகிட்டு தான் இருக்கு. குழந்தை தாலாட்டுல இருந்து போர் வீரர்களோட அணிவகுப்பு இசை வரைக்கும் இதோட தாக்கத்தை நம்ம பார்க்க முடியும். இசை நம்ம ஆன்மாவை நேரடியா தொடுது.
சரி, அடுத்த பகுதிக்கு போலாம். இழந்த வார்த்தை, the word that was லாஸ்ட்னு ஒரு கான்செப்ட் சொல்றாரு. இது ஏதோ ஆன்மீகவாதிகள் பயன்படுத்துற குறியீடு சொல் மாதிரி தெரியுதே.
ஆமா, அப்படிதான். இந்த பிரபஞ்ச படைப்புல கனிம நிலையிலிருந்து மனுஷன் வரைக்கும் வர்ற பரிணாம வளர்ச்சியில ஏதோ ஒண்ணு தொலைஞ்சு போன மாதிரி, அதை தேடியே எல்லா உயிர்களும் ஏங்கிட்டு இருக்கிற மாதிரி கான் சொல்றார்.
என்ன தொலைஞ்சு போச்சு?
கனிம நிலையில படைப்புக்கு கேக்கும் திறனும் இல்ல, பேசும் திறனும் இல்ல. ஆனா பரிணாம வளர்ச்சியில மெல்ல மெல்ல அந்த இழந்த வார்த்தை வெளிப்படுது. அந்த இழந்த வார்த்தைன்னா என்னன்னா முழுமையான வெளிப்பாடு, எக்ஸ்பிரஷன். அதாவது தன்னை முழுசா வெளிப்படுத்திக்கிறதும் முழுமையா உணர்தலும், பர்செப்ஷன்.
ஓ.
இது மனுஷங்க கிட்ட வரும்போதுதான் அந்த தேடல் ஒரு நிறைவுக்கு வருதுன்னு ஒரு தத்துவார்த்தமான பார்வை.
பிரபஞ்ச இசை, மியூசிக் ஆஃப் the spheres பத்தியும் பேசுறார். இந்த பிரபஞ்சத்தோட இயக்கமே இசை இணக்கம்ங்கிற விதிகளின்படி தான் நடக்குதுன்னு சொல்றார். இது எப்படி?
யோசிச்சு பாருங்க, கிரகங்கள் சுத்துறது, பருவங்கள் மாறுறது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட தாளத்தோட ஒரு இணக்கத்தோட நடக்குது தானே?
ஆமா ஆமா.
இந்த இணக்கம் தப்பும்போதுதான் இயற்கை பேரழிவுகள் மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னு கான் சொல்றார். இதே இணக்கத்தை மனுஷங்க கிட்டயும் இயற்கையிலையும் பார்க்கலாம். மனுஷங்களுக்குள்ள இருக்கிற நட்பு, அன்புங்கிறது இசையில ஸ்வரங்கள் ஒத்து போற மாதிரி, அதாவது கார்ட்ஸ் மாதிரி.
சரி.
பகை, வெறுப்புங்கிறது ஸ்வரங்கள் முரண்படுற மாதிரி, டிஸ்கார்ட்ஸ் மாதிரி. ஒவ்வொரு மனுஷனுமே ஒரு இசை மாதிரி தான். அவனோட எண்ணம், உணர்வு, செயல் எல்லாம் சேர்ந்து அவனோட தனிப்பட்ட இசைய உருவாக்குது.
ரொம்ப நல்ல உவமை. சரி, மனுஷனுக்குள்ள அதிர்வுகள், வைப்ரேஷன்ஸ் எப்படி வேலை செய்யுது? ஆன்மாவோடைய இயல்பு அமைதி. ஆனா அது இன்பத்தை அனுபவிக்க விரும்புது. இதுதான் துன்பத்துக்கு ஒரு காரணம். ஆனா சொல்றது ஆழமா இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம எண்ணங்கள்ல இருந்து முவாக்கள்ஸ்னு சூக்ஷ்ம உயிர்கள் உருவாகுதுன்னு சொல்றார். இது இது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
ஆமா, ஆன்மாவோட இயல்பு வந்து அமைதியா இருந்தாலும் அது தன்னை வெளிப்படுத்திக்கவும் அனுபவிக்கவும் விரும்புது இல்லையா? அதுக்கு இன்பம் தேவைப்படுது. இந்த அமைதிக்கும் இன்ப தேடலுக்கும் நடுவுல இருக்கிற முரண்பாடு தான் துயரத்துக்கு ஒரு காரணம்.
அப்புறம் இந்த மூவல்ஸ் விஷயம், நம்ம எண்ணங்கள் சும்மா மனசுக்குள்ள மறையறதில்ல, அவ உயிருள்ள சூட்சும பொருள்களா மாறுது. அதத்தான் மூவேகல்ஸ் அல்லது எலிமெண்டல்ஸ்னு சொல்றார்.
நிஜமாவா?
ஆமா, நல்ல எண்ணங்கள் நல்ல சக்திகளை உருவாக்குது, தீய எண்ணங்கள் தீய சக்திகளை உருவாக்குது. அவை நமக்கே உதவியாவும் இருக்கலாம், பிரச்சனையாகவும் மாறலாம். இதனால தான் நல்லவங்க கூட சேர்றது முக்கியம், கெட்டவங்க சகவாசம் நம்மள பாதிக்கும்னு சொல்றோம். அவங்களோட அதிர்வுகள் நம்மள தாக்குது.
ஓகே ஓகே இணக்கம் தான் படைப்போட மூலம், கடவுளுக்கும் மனுஷனுக்கும் உள்ள தொடர்புன்னு புத்தகம் சொல்லுது. சொர்க்கம்னா இணக்கம், நரகம்னா இணக்கமின்மை. இது ரொம்ப எளிமையா இருந்தாலும் சக்தி வாய்ந்த விளக்கமா இருக்கு.
ரொம்ப சரி. இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாமே ஒரு இணக்கமான சங்கிலியால பிணைக்கப்பட்டிருக்கு. இந்த இணக்கத்தை எது கெடுக்குதுன்னா முக்கியமா மனுஷனோட அகங்காரம், அதாவது நஃப்ஸ் தான்.
நஃப்ஸ்.
ஆமா, இதுக்கு விலங்குகளையே உதாரணமா காட்டுறாரு. சிங்கம் மாதிரி வலுவான நஃப்ஸ் இருக்கிறவை தனிச்சு வாழுது. ஆடு மாடு மாதிரி மென்மையான நஃப்ஸ் இருக்கிறவை கூட்டமா இணக்கமா வாழுது. நம்ம அகங்காரத்தை, அந்த நஃப்ஸ அடக்கும் போதுதான் நாம இணக்கத்தை அடைய முடியும். இதுதான் அமைதிக்கும் அவர் சொல்ற சொர்க்க நிலைக்கும் வழின்னு சொல்றார்.
குரல் பத்தி பேசுறதும் சுவாரஸ்யமா இருக்கு. அது ஆன்மாவோட வெளிப்பாடு, ஒருத்தரோட குணத்தை, பரிணாம நிலைய காட்டுதுன்னு சொல்றார். அதுல பஞ்சபூதங்களோட தன்மை இருக்குன்னு சொல்றார்.
ஆமா, குரலுங்கிறது வெறும் சத்தம் இல்ல, அது ஆன்மாவோட கண்ணாடி மாதிரி. ஒருத்தரோட குரலை வச்சு அவரோட பரிணாம நிலை என்ன, குணம் எப்படி, மனநிலை எப்படி இருக்குன்னு ஓரளவுக்கு சொல்ல முடியும்னு காரணம் ஊரார்.
ம்
இதயத்திலிருந்து பேசுற அல்லது பாடுற குரல் தான் சக்தி வாய்ந்ததுன்னு சொல்றார்.
நம்மளை ஒரு குறிப்பிட்ட லயத்துக்கு இசைவிக்கிறது, அதாவது தளர்வு, ரிலாக்ஸேஷன் பத்தி பேசுறார். இதுக்கு நெப்போலியன் உதாரணங்கள் கூட கொடுத்திருக்காரு இல்லையா?
ஆமாம், உடம்பு, மனசு, உணர்வு இது மூணையும் தளர்த்துறது ரொம்ப முக்கியம். இது சும்மா ஓய்வு எடுக்கிறது இல்ல, நம்ம கிட்ட இருக்கிற தேவையில்லாத இறுக்கத்தை, பதற்றத்தை நீக்கிறது.
நெப்போலியன் போர்க்களத்துல கூட வா?
ஆமா ஆமா, நெப்போலியன் போர்க்களத்துல கூட சில நிமிஷம் கண்ணை மூடி தளர்வு நிலைக்கு போயிட்டு புத்துணர்ச்சி பெறுவாராம். உடல் தளர்வுக்கு சரியா சுவாசிக்கிறது, நாடி துடிப்பு கவனிக்கிறது உதவும். மனத்தளர்வுக்கு தியானம், அதாவது கான்சென்ட்ரேஷன் தேவை. உணர்வு தளர்வுக்கு உணர்ச்சிகளை அடக்காம முழுமையா அனுபவிச்சு வெளிப்படுத்தணும்னு. இதுக்கு சூஃபிகளோட இசை தியானம் ஒரு வழின்னு சொல்றாரு.
அமைதியான வாழ்க்கை, த சைலண்ட் லைஃப் பத்தியும் பேசுறார். நாம வாழ்க்கைன்னு நினைக்கிற இந்த பரபரப்பான ஓட்டம் ஒரு மேலோட்டமான செயல்பாடு தான், உண்மையான வாழ்க்கை அமைதியில தான் இருக்குன்னு சொல்றார். இது இது நடைமுறைக்கு சாத்தியமா?
இது ஒரு ஆழமான உண்மைன்னு சொல்லலாம். நம்மளோட அன்றாட வாழ்க்கை பெரும்பாலும் வெளி விஷயங்கள்லயே போயிடுது. ஆனா உண்மையான ஆழமான வாழ்க்கை இந்த பரபரப்புக்கு பின்னால இருக்கிற அமைதியில தான் இருக்கு. இயற்கையில, தனிமையில நாம இந்த அமைதிய உணர முடியும். ஞானிகள் எல்லாம் இந்த அமைதியில தான் கடவுளோட பேசுனாங்கன்னு சொல்றாரு.
ஹம்
அதுக்கு பயிற்சி தேவை.
நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி சூஃபிகள் இசைய ஆன்மாவின் உணவு, ஹிசாயி ரூஹ் அன்னு சொல்றாங்க. மெவ்லவி சூஃபி பிரிவினர் இசைய வழிபாட்டோட ஒரு பகுதியாவே வச்சிருக்காங்கங்கிறது இதுக்கு நல்ல உதாரணம்.
கண்டிப்பா. தியானத்துக்கும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் இசை ஒரு சக்தி வாய்ந்த கருவி. இசை இதயத்துல ஒரு நெருப்ப மூட்டி ஆன்மாவை ஒளிரச் செய்யுதுன்னு அவங்க நம்புறாங்க. மெவ்லவி சூஃபிகளோட அந்த சுழலும் நடனம், வேர்லிங் டர்விஷஸ் சொல்வாங்களே, அது கூட இசையின் மூலமா ஒரு பரவச நிலைய, கடவுளோட ஒன்றி போற நிலையா அடையறதுக்கான ஒரு வழிதான்.
ஓ.
இசைங்கிறது இந்த பிரபஞ்ச இணக்கத்தோட ஒரு சின்ன பிரதிபலிப்பு. அது நம்மள அந்த பெரிய இணக்கத்தோட இணைக்க உதவுது.
புத்தகத்தோட அடுத்த பகுதி அதிர்வுகளின் அறிவு பத்தி பேசுது. இதுல பிரபஞ்ச மொழி, உள்ளுணர்வு மாதிரி விஷயங்கள் வருது. எல்லா பொருளும் பேசுதா? உண்மையாவா?
கான் கருத்துப்படி ஆமாம். இந்த உலகத்துல இருக்கிற எல்லாமே ஒன்னோட ஒண்ணு பேசுது, தொடர்பு கொள்ளுது. ஆனா அது நம்ம சாதாரண புலன்களுக்கு புரியுற மொழி இல்ல.
அப்போ
புலன்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு மொழி இருக்கு, அதுதான் உள்ளுணர்வு. இது நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கிற ஒரு திறமை தான். ஆனா நம்ம அதை சரியா பயன்படுத்துறது இல்ல, வளர்க்கறது இல்ல. உத்வேகம்ங்கிறது அழகு, ஆற்றல், ஞானம், இணக்கம், இது எல்லாத்தோட வெளிப்பாடு. நம்ம மனசு அமைதியா ஒரு கண்ணாடி மாதிரி இருந்தா இந்த உள்ளுணர்வு அதுல தெளிவா பிரதிபலிக்கும். இதுக்கு தன்னம்பிக்கையும் மன அமைதியும் முக்கியம்.
கடந்த காலத்தோட பதிவுகள் எல்லா இடத்துலயும் பொருட்கள்லயும் இருக்குன்னு சொல்றது கேட்கவே ஆச்சரியமா இருக்கே. மக்காவுல இருக்கிற கஃபா கல்ல உதாரணம் சொல்றாரே.
உண்மைதான். ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு பொருளும் அதோட வரலாற்ற ஒரு அதிர்வா சுமந்துகிட்டு இருக்கு. அதோட அதிர்வுகள் கடந்த கால நிகழ்வுகளை பதிவு செஞ்சு வச்சிருக்கு.
ம்.
மக்காவுல இருக்கிற காஃபாக்கள் ஆப்ரஹாம் நபி காலத்துல கட்டப்பட்டதால அது இன்னைக்கும் அந்த ஆன்மீக அதிர்வுகளை வெளிப்படுத்துதுன்னு கான் சொல்றாரு. நாம போடுற உடை, நகை, பயன்படுத்துற பொருள் எல்லாத்துலயுமே இந்த மாதிரி பதிவுகள் இருக்கு. அதனாலதான் புனித இடங்களுக்கு போறதும் மகான்கள் பயன்படுத்துற பொருள்களை தொட்டு வணங்குறதும் முக்கியத்துவம் பெறுது.
ஓ, அப்போ நாம யார் கூட பழகுறோங்கிறதும் முக்கியமா?
ரொம்ப முக்கியம். ஏன்னா மத்தவங்களோட அதிர்வுகள் நம்ம மேல பதிவுகளை ஏற்படுத்துது. சகவாசம் தோஷம்னு சொல்றது இதனாலதான்.
ம். எண்ணத்தின் குரல், வாய்ஸ் ஆஃப் தாட் பத்தியும் அதோட அதிர்வு சக்தி, வைப்ரேட்டரி பவர் பத்தியும் பேசுறார். சமைக்கிறவங்களோட எண்ணம் சாப்பாட்டுல தெரியறது, கையால செஞ்ச பொருள்ல அன்பு தெரியறது மாதிரி உதாரணங்கள் அன்றாட வாழ்க்கையோட பொருந்தி போகுது.
மிகச் சரியா சொன்னீங்க. நாம செய்யற ஒவ்வொரு வேலையிலயும் நம்ம எண்ணத்தோட அதிர்வு கலக்குது. சமைக்கிறவங்களோட மனநிலை அந்த சாப்பாட்டோட சுவையையும் தன்மையையும் பாதிக்கும்.
கையால அன்போட செஞ்ச ஒரு பொருளுக்கும் மெஷின்ல செஞ்ச பொருளுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நம்மால உணர முடியும் தானே?
ஆமாமா.
பெரிய விஷயங்கள்ல கூட ஒரு கப்பல் கட்டும்போது, ஒரு கட்டிடம் கட்டும்போது அங்க வேலை செய்யறவங்களோட எண்ணங்கள் அதோட தலைவிதியை கூட பாதிக்கலாம்னு சொல்றார். எண்ணங்களுக்கு அவ்ளோ சக்தி இருக்கு.
இந்த எண்ணங்கள் முவாகல்ஸ்னு உயிருள்ள கூறுகளா மாறுதுன்னு மறுபடியும் சொல்றார். அவை நன்மையோ தீமையோ செய்யுமாம்.
ஆமா, நம்ம ஒவ்வொரு எண்ணமும் ஒரு உயிருள்ள சக்தியா மாறுது. கோபம், வெறுப்பு மாதிரி தீய எண்ணங்கள் நமக்கே தீங்கு விளைவிக்கிற சக்திகளா மாறுது. அதே நேரம் அன்பு, கருணை மாதிரி நல்ல எண்ணங்கள் நமக்கு நன்மை சேர சக்திகளா உருவாகுது.
அப்போ இயற்கையில நடக்கிற நிகழ்வுகள் கூட.
ஆமா, ஏன் இயற்கையில நடக்கிற சில நிகழ்வுகள் கூட மனுஷங்களோட கூட்டு மனநிலையால, அவங்க எண்ணங்களால தூண்டப்படலான்னு கான் சொல்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் நாம எவ்ளோ பொறுப்பா இருக்கணும்னு புரியுது பாருங்க.
கலையின் தாக்கம், மனதின் இயல்பு, நினைவு பத்தியும் சொல்றார். மனசு எண்ணங்களுக்கு வடிவம் கொடுக்குதுங்கிறது முக்கியமா படுது.
கலைங்கிறது வெறும் பொழுதுபோக்கு இல்ல, அது நம்ம ஆன்மா மேல ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துது. நல்ல கலை மனச உயர்த்தி நல்ல அதிர்வுகளை உருவாக்கும். மனசுங்கிறது எண்ணங்களுக்கு வடிவம் கொடுக்கிற ஒரு களம் மாதிரி. தெளிவான மனசு தெளிவான எண்ணங்களையும் தெளிவான கனவுகளையும் உருவாக்கும்.
நினைவு பத்தி என்ன சொல்றார்?
நினைவு, மெமரிங்கிறது சும்மா பழைய விஷயங்களோட பதிவில்ல, அது ஒரு உயிருள்ள பதிவு கருவி. நாம எதை நினைச்சு பாக்குறோமோ அது நம்ம கிட்ட உயிர் போட இருக்கு. நினைவாற்றலை வளர்க்கிறது ஆன்மீக வளர்ச்சிக்கும் அவசியம்னு சொல்றாரு.
சுவாசத்தின் அறிவியல் பத்தி பேசுற பகுதி ரொம்ப முக்கியமா தெரியுது. பிராணம்தான் உயிர்னு சொல்றார்.
ஆமா, சுவாசம் நம்ம உடம்பு, மனசு, ஆன்மா இது மூணையும் இணைக்கிற ஒரு பாலம். இது சும்மா காத்த உள்ள இழுத்து வெளியே விடுறது இல்ல. பிராணன்கிறது உயிர் சக்தி. இந்த சுவாசம் நம்ம உடம்புக்குள்ள ஆழமான பரிமாணத்துல வேலை செய்யுது. உடலும் மனசும் இணக்கமா இருக்கணும்னா சரியான சுவாசம் அவசியம்.
ஆனா
ஆனா முறையான வழிகாட்டுதல் இல்லாம செய்யற சுவாச பயிற்சிகள் ஆபத்தானதுன்னு எச்சரிக்கிறார். இதுக்கு நாகப்பாம்பு உதாரணம் சொல்றார்.
நாகப்பாம்பா?
ஆமா, நாகப்பாம்பு அதோட சக்திய சுவாசத்தின் மூலமா சேமிச்சு வைக்குதாம். அதோட நீண்ட ஆயுளுக்கும் சக்திக்கும் அதுதான் காரணமா. கிறிஸ்து, மோசே, புத்தர் மாதிரி பெரிய ஞானிகளெல்லாம் சுவாசத்தோட ரகசியத்தை தெரிஞ்சுதான் ஆன்மீகத்துல உயர்ந்த நிலை அடைஞ்சாங்கன்னு சொல்றார்.
ஓ, வார்த்தையின் சக்தி, பவர் ஆஃப் the word பத்தி பேசுறாரு. இதுல புனித வார்த்தைகள், இஸ்மே ஆசம், பேரோட முக்கியத்துவம், நேம் பத்தியெல்லாம் வருது.
எல்லா ரகசியங்களும் வார்த்தைகள்ல அடங்கி இருக்குங்கிறது சூஃபி மரபோட நம்பிக்கை.
ஒரு வார்த்தையோட சக்தி எதுல இருக்குன்னா அதோட பொருள்ல மட்டும் இல்ல, அதோட அதிர்வு, அது நம்ம உடம்புல இருக்கிற சக்தி மையங்கள்ல ஏற்படுத்துற தாக்கம், அந்த வார்த்தைக்கு பின்னால இருக்கிற உத்வேகம், இது எல்லாத்தையும் பொறுத்தது.
மந்திரங்களோட சக்திக்கு இதுதான் காரணமா?
அதேதான், மந்திரங்களோட சக்திக்கு இதுதான் காரணம். ஒருத்தரோட பேருங்கிறது சும்மா கூப்பிடுறதுக்கு இல்ல, அது அவரோட கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தை குறிக்கிற ஒரு குறியீடு. அது அவரோட குணத்தையும் தலைவிதியையும் கூட பாதிக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்ததுன்னு கான் நம்புறார்.
புத்தகத்தோட அடுத்த பகுதி குணப்படுத்துதல், ஹீலிங் பத்தி பேசுது. ஆரோக்கியம்னா இணக்கம், நோய்னா இணக்கமின்மைன்னு சொல்றாரு. இது ரொம்ப நேரடியான வழக்கம்.
ஆமா, இது ரொம்ப அடிப்படையான உண்மை. நம்ம உடம்போட ஒத்திசைவு, அதோட லயம் எல்லாம் சரியா இருக்கும்போது நம்ம ஆரோக்கியமா இருக்கோம். இதுல ஏதாவது தப்புன்னா நோய் வருது. இந்த இணக்கத்தை திரும்ப கொண்டு வர்றதுக்கு ஒலியும் இசையும் ரொம்ப சக்தி வாய்ந்த கருவிகள்னு சொல்றாரு.
ஒலியோட சக்தி உடம்புல இருக்கிற ஒவ்வொரு அணுவையும் பாதிக்குங்கிறதுக்கு ஹால்னு சொல்ற சூஃபி பரவச நிலையை உதாரணம் காட்டுறார். டாக்டர் ஆப்ராம்ஸோட அதிர்வு சிகிச்சை முயற்சியையும் குறிப்பிடுறார்.
ஆமா, அந்த ஹால் பரவச நிலையில இருக்கிறவங்க வலிய உணர மாட்டாங்களாம். அவங்களுக்கு காயம் ஏற்பட்டா கூட சீக்கிரம் குணமாகிடுமா. இது ஒலியோட குணப்படுத்தும் சக்திக்கு ஒரு சான்று. டாக்டர் ஆப்ராம்ஸ்ங்கிறவர் அதிர்வுகளை வச்சே நோய்களை குணப்படுத்த முயற்சி செஞ்சிருக்காரு. அது இந்த துறையோட ஆரம்ப கட்ட முயற்சி.
ம்
இசை நம்ம மனச உயர்த்தி நோய பத்தின எண்ணங்கள்ல இருந்து விடுவிச்சு குணமடைய உதவுது. குறிப்பா பாடுற குரலுக்கு ரொம்ப சக்தி இருக்கு. ஏன்னா அது பிராணனோட, அதாவது உயிர் சக்தியோட நேரடியா தொடர்புல இருக்கு.
ஆனா
ஆனா வெறும் குரல் மட்டும் பத்தாது. அந்த குரலுக்கு பின்னால அன்பு, அனுதாபம் நிறைஞ்சு இதயம் இருக்கணும். அதுதான் கடவுளோட அம்சம்னு சொல்றாரு கான்.
கடைசி பகுதி கலை, ஆர்ட் பத்தினது. கலையோட தெய்வீகம், படைப்பு செயல்முறை பத்தி பேசுது.
கலைங்கிறது ஆன்மா, ஆன்மாங்கிறது கலை. இந்த இயற்கையே கடவுளோட கலை தான். மனுஷன் கடவுளோட ஒரு சின்ன வடிவம். அதனால அவங்கிட்டயும் கலைத்திறன் இருக்கு. உண்மையான உத்வேகம் கிடைக்கணும்னா நம்ம இதயத்தை அழகுங்கிற விஷயத்தோட இசைவிக்கணும்னு சொல்றாரு.
படைப்பு செயல்முறை பத்தி
படைப்பு செயல்முறைங்கிறது வெறும் திறமை இல்ல, அது ஒரு ஆன்மீக அனுபவம். நசுல் இறங்கி வருதல், உரூஜ் எழுச்சி பெறுதல்னு ரெண்டு நிலையில கலை வெளிப்படுதான். நசுல்ல கலைஞர் இயற்கையிலிருந்து குறியீடுகளை பெறுகிறார். உரூஜ்ல தன் இதயத்திலிருந்து வர்ற அலைய வெளிப்படுத்துறார்.
கவிதை ஆன்மாவோட விழிப்பு நிலையிலிருந்து பிறக்குதுன்னு, கற்பனையும் உணர்வும் அதுக்கு முக்கியம்னு சொல்றாரு. புனித நூல்கள் எல்லாம் கவிதை நடையில இருக்கிறதும் கவனிக்க வேண்டிய விஷயம்தான்.
உண்மைதான். கவிதைங்கிறது வெறும் வார்த்தைகளை கோர்க்கறது இல்ல, அது ஆன்மாவோட மொழி. கற்பனையும் ஆழ்ந்த உணர்வும் சேரும்போதுதான் கவிதை பிறக்குது. அதனாலதான் வேதங்கள், கீதை, பைபிளோட சில பகுதிகள், குரானோட வசன நடைன்னு புனித நூல்கள் பெரும்பாலும் கவிதை வடிவிலேயே இருக்கு. கவிதை தீர்க்க தரிசனத்துல முடியுதுன்னு கூட சொல்றார்.
பாரசீக கவிஞர்கள் குறியீடுகள் மூலமா தெய்வீக விதிகளை ரொம்ப அழகா விளக்கியிருக்கிறாங்க.
கடைசியா இசை பத்தி பேசுறார். இத வானுலக கலைன்னு சொல்றார். நாரதர், கிருஷ்ணர் உதாரணங்களோட ஆன்மீக வளர்ச்சிக்கு இசை ஒரு சிறந்த வழின்னு சொல்றார். இந்திய இசையோட தனித்துவத்தையும் குறிப்பிடுறார்.
இசை ஆன்மாவோட மொழிங்கிறதால அத வானுலக கலைன்னு சொல்றார். நம்ம ஆன்மா இயல்பாவே இசைய நேசிக்குது. நாரதர், கிருஷ்ணர் மாதிரி தெய்வங்களும் ரிஷிகளும் இசையின் மூலமா தான் ஆன்மீகத்தை வெளிப்படுத்துனாங்க.
இந்திய இசை பத்தி.
இந்திய இசை அதோட மனோதர்மம், அதாவது இம்ப்ரொவைசேஷன், ராக அமைப்பு, வீணை மாதிரி மெல்லிய கருவிகளோட பயன்பாடு, மெட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, இதனால எல்லாம் தனிச்சு நிக்குது. இப்போ மறுபடியும் தனி இசை கருவி இசை மேலையும் தனி குரல் இசை மேலையும் ஆர்வம் வர்றது மக்கள் அந்த பழங்கால ஞானத்தை நோக்கி திரும்புறத காட்டுதுன்னு கான் சொல்றார். சுருக்கமா சொல்லணும்னா, இந்த வாழ்வின் இசை புத்தகம் வாழ்க்கைங்கிறது ஒரு இசை, அதிர்வு தான் அதோட சாரம், இணக்கம் தான் அதோட இலக்குன்னு ஆழமா வலியுறுத்துது. ஒலி, சுவாசம், வார்த்தை, இசை, இது எல்லாத்தோட மர்மங்களையும் புரிஞ்சுகிட்டு அதை சரியா பயன்படுத்தி நம்ம உள் விழிப்புணர்வை வளர்த்துக்கிட்டா இந்த பிரபஞ்சத்தோட இணக்கத்தை நாம அடையலான்னு ஹஸ்ரத் இனாயத் கான் நமக்கு வழிகாட்டுறார்.
வாழ்க்கையோட ஆழமான பரிமாணங்களை புரிஞ்சுக்க இந்த புத்தகம் நிச்சயம் ஒரு திறவுகோலா இருக்கும் தோணுது. நிறைய சிந்தனைகளை தூண்டிருக்கு. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. இந்த உலகத்துல எது உண்மையிலேயே சத்தமே இல்லாம இருக்கு? இல்ல எல்லாமே அதுக்குள்ள ஒரு இசைய, ஒரு அதிர்வையும் கொண்டு இருக்குதா? யோசிச்சு பாருங்க. நன்றி.